ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. நீங்கள் இன்னுமே நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா அப்டேட்டுமே உடனே உடனே நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் டெஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா my queen அப்படிங்கிற அந்த வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு லாங் டேர்ம் earning website. இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோவில் போயிடலாம். கைஸ், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து starting plan. So seven hundred rupees invest பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பத்தைந்து நாட்களுக்கு உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு இருபத்தொம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தைந்து நாட்கள் கிடைக்கும். டோட்டலாக ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா அப்படிங்கிற இன்கம் இது மூலயமா நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் ரெஃபரல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டீம் கமிஷன் அப்படிங்கிற கிடைக்கும். லெவல் பியாக இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு டென் பர்சன்ட்டும், சி லெவலில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஃபைவ் பர்சன்ட்டும், டி லெவலில் இருக்கிறவங்களுக்கு டூ பர்சன்ட் அப்படிங்கிற கமிஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி சேலரி அப்படிங்கிறது கொடுக்காங்க. நீங்கள் இந்த வீக்கில் மூணு பீப்புளை இன்வைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். அதே ஃபைவ் பீப்புளை நீங்கள் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸும், டென் பீப்புள் இன்வைட் பண்ணால் nine hundred rupees and twenty people invite பண்ணால் two thousand rupees, forty people invite பண்ணால் four thousand two hundred rupees அப்படிங்கிற சேலரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து எப்போது போல் மண்டே உங்களுக்கு ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி இன்கம் பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ பி லெவலில் வந்து செவன் பீப்புள் இருக்கணும். சி ப்ளஸ் டி ரெண்டும் சேர்த்து ஃபிஃப்டி பீப்புள் இருக்காங்க அப்படின்னா பர்சனல் மந்த்லி சேலரியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் டீம் மந்த்லி சேலரியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே பி லெவலில் டுவெல் பீப்புள் இருக்காங்க, சி ப்ளஸ் டியில் ஹண்ட்ரட் பீப்புள் இருக்காங்கன்னா three thousand plus three thousand டோட்டலாக சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னு சொல்கிறேன். இந்த மந்த்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி இந்த மந்த்து நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்து ஃபைவ் வந்து உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்விடேஷன் போனஸ். ஸோ இதில் வந்து நீங்கள் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கில் ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து காயின் பார்த்தீங்க அப்படின்னா மூணு காயின் கிடைக்கும். ஓகேங்களா? அதே ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கில் நீங்கள் ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போனஸ் கிடைக்கும், ஃபைவ் காயின்ஸ் கிடைக்கும். அதே செவன்டீன் தௌசண்டில் இன்வைட் பண்ணால் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்விடேஷன் போனஸும் செவன் காயின்ஸ் கிடைக்கும். தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இன்வைட் பண்ணால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்விடேஷன் போனஸும் நைன் காயின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு நியூ மெம்பரை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன் தேர்ட்டி ருபீஸ் அப்படிங்கிற இன்விடேஷன் போனஸும் வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே வந்தது உங்களுக்கு இது போல தான் காமிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களோட அமௌண்ட்டை என்டர் பண்ணுங்கள். அதாவது செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறத என்டர் பண்ணி நீங்கள் இதில் உள்ள ஏதாவது ஒரு சேனலை கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே ரீசார்ஜ் ஆயிரும். ரீசார்ஜ் ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கீழே ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள ப்ராடக்ட்டு. ஸோ இதை தான் நீங்கள் வந்து பை பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ பை now அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் உடனே பை பண்ணிக்கலாம். நீங்கள் பை பண்ண பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நியூ ஜாயினாக இருக்கீங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ இந்த சைடில் உங்களுக்கு ரிசீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். நீங்கள் ப்ராடக்ட்டை ஆக்டிவேட் பண்ண பிறகு அதை ரிசீவ் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன் தேர்ட்டி ருபீஸ் உங்களுக்கு ஆட் ஆயிரும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்விடேஷன் அமௌண்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆட் ஆயிடுது. ஸோ எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. அதே போல் உங்களுக்கு இதில் வீக்லி சேலரி அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அந்த எம்கியூ காயின் அப்படிங்கிற அந்த காயின் மூலமாக நம்மளால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ எம்கியூ காயின் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கு. அதாவது நீங்கள் இங்கே பாருங்கள், எனக்கு வந்து சிக்ஸ் காயின்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு காயினோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இங்கே எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு இருக்குது. நான் இப்போ லைவாக பண்ணி காமிக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எத்தனை காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறத இங்கே நம்ம போட்டுக்கலாம். சிக்ஸ் அப்படிங்கிறது போட்டுட்டோம் அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம்னா உடனே எக்ஸ்சேஞ்ச் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆறு காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ண த்ரீ ருபீஸ் வந்து அமௌண்ட் அப்படிங்கிறது ஆட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் காயினை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அமௌண்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃப்ளாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்விடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு இங்கே இந்த இது வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எனக்கு தேர்ட்டி ருபீஸ் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஒரு இது நான் ஃப்ளிப் பண்ணதில் தேர்ட்டி ருபீஸ் கிடச்சிருக்கு. க்ளோஸ் கொடுத்துட்டு அகெயின் வந்து நான் ஃப்ளிப் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்து இன்னொன்று பண்ணுறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பர்சன்ட் கூப்பன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்படி தாங்க உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நிறைய விதமாக நீங்கள் இதில் இன்கம் அப்படிங்கிறது எடுக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஒரு ஆஃபர்ஸும் கொடுக்கல. இதில் வந்து இன்வேலிட் மெம்பர்ஸ் வந்து அலோடு கிடையாது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் தர என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா மட்டும் லிங்க்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக லிங்க் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வெப்சைட்டில் நான் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போனஸ் அப்படிங்கிற கொடுக்கேன். எதனால் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கில் யார் ஜாயின் பண்ணாலும் சரி ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போனஸ் கிடைக்குது. ஸோ அதனால் நான் ஃபிஃப்டி ருபீஸ் போனஸ் அப்படிங்கிற கொடுக்குறேன். நம்ம வித்ட்ராவல் பற்றின டீட்டெயில் பார்த்துலாம். வித்ட்ரா அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களோட பேங்க் டீட்டெயில் எல்லாம் காமிக்கும். அடுத்ததாக கீழே பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, உங்களோட லாகின் பாஸ்வேர்டு தான் உங்களோட பேமெண்ட் பாஸ்வேர்டு, ஓகேங்களா?
அடுத்ததாக இங்கே கீழே பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு மினிமம் வித்ரா வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லி நீங்கள் எத்தனை டைம் வேணால் வித்ரா பண்ணிக்கலாம், அது இஷ்யூவே கிடையாது. Within twenty four to forty eight ஹவர்ஸில் உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது ரிசீவ் ஆயிரும். வித்ராவல் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் பர்சன்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எந்த டைம் வேணால் நீங்கள் வந்து வித்ராவல் அப்படிங்கிறது கொடுத்துக்கலாம். இந்த வெப்சைட் பற்றின டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா H C L அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் பேங்க் வெப்சைட் பற்றின டீட்டெயில் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதில் வந்து வித்ராவல் அப்படிங்கிறது போட்டிருந்தேன். ஸோ அதுலேருந்து எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு. அதோட லைவ் ப்ரூஃப் நான் காமிக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வெப்சைட்டில் நான் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் போனஸ் கொடுத்தேன். நாளைக்கு யார் ஜாயின் பண்ணாலும் சரி கண்டிப்பாக எயிட்டி ருபீஸ் போனஸ் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தரேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க H C L வெப்சைட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே போல் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் வேணும் வித் போனஸோட நீங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சப்போர்ட் எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.